Thoothukudi மறவன் மடம் கிராமத்தில் கடந்த 18ஆம் தேதி ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் அப்பகுதி கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள மேலத்தெரு பகுதியில் வெள்ள நீர் பெருமளவு சூழ்ந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். வெள்ள நீரில் எண்ணற்ற ஆடு மாடுகள் மடிந்துள்ளதால் துர்நாற்றம் வீசுவதாலும் நோய் தொற்று ஏற்படும் அச்சத்தாலும் உள்ளனர் அப்பகுதி மக்கள். இதுவரை எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் தங்களை கண்டுகொள்ளவில்லை எனவும் மனவேதனையுடன் கூறுகின்றனர் அப்பகுதி மக்கள். உடனடியாக அப்பகுதியில் உள்ள வெள்ள நீரை வெளியேற்றவும் இறந்து போன கால்நடைகளிலிருந்து நோய் தொற்று ஏற்படாமல் தங்களை பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர் அப்பகுதி மக்கள்.
இந்த மாடு வந்து ஒரு மாசமாக 10 நாளாக இதில் வந்து செத்து கிடக்கு வெள்ளத்தில். இதில் இவ்வளோ வீடுகள் இருக்குது. இந்த வீடுகளுக்கு முன்னாடி இந்த மாடை வந்து அப்புறப்படுத்துறதுக்கு யாருமே வந்து முன் வரல. ஏன்னா பஞ்சாயத்து தலைவரும் யாரும் வந்து இது பண்ணலை. அது பேருக்கு இப்படி மூடுதுன்னு சொல்லி இப்படி தெரியும்படியாக போட்டிருக்காங்க. பக்கத்தில் வீடு இருக்குது, நோய் நொடி வரும். ஒன்றும் இல்லை, 2 மாடு கிடக்கு.
சரியாக கூட மூடலை. அப்படியே அந்த மாடை வந்து அப்படியே வந்து அப்படியே போட்டு போயிட்டாங்க. இதுக்கு உண்டான அதிகாரிகளும் யாரும் வந்து எதுவும் பண்ணலை. பஞ்சாயத்து தலைவரும் எதுவுமே பண்ணலை. இப்படி இந்த மாடு கிடந்தா இருக்கிற சுற்றுப்பட்டு வீடு பூரா சுகாதாரம் கெட்டு எல்லாம் நோய் நொடியில் போயிடும். ஏற்கனவே தண்ணி சுற்றி தண்ணி தேங்கி கிடக்கு. அது போக காணாதுன்னு சொல்லி அவ்வளோ செத்த பெருச்சாளி, நாய், ஆடுன்னு தண்ணிக்குள்ளே நிறைய கிடக்கு. இந்த தண்ணியை வெளியேற்றுறதுக்கு யாரும் வரல. இந்த மாடை ஒழுங்காக மூடாமல் இருந்தால் எங்களுக்கு நோய் நொடி வந்து எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டு ஏற்கனவே இருக்கும். இது போக காணா குறைக்கு இந்த நோய் நொடி வேறு. இது பஞ்சாயத்துலேருந்து ஒழுங்காக மூடாமல் வச்சுருக்காங்க. அங்கே ஆடு மாடு ரெண்டு மாடு செத்து கிடக்கு. அது சரியான முறையில் பண்ணலை. அடுத்தாக்கிழக்க பாருங்கள், எங்களுக்கு இதுதான் எங்கள் அவ்வளோ பேத்துக்கு எங்களுக்கு பாதை. எங்கள் வீடை சுற்றி தண்ணி கிடக்கு. இதை யாருமே முன் வர மாட்டேக்காங்க. ஏன் கேட்டால் பஞ்சாயத்தில் ஃபண்டு இல்லை அப்படிங்காங்க. பஞ்சாயத்து தலைவி இது வரைக்கும் எங்களை வந்து எதுவுமே பார்க்கல. நாங்கள் இவ்வளோ நாத்தத்துக்குள்ளேயும் அழுக்குலேயும் இங்கே இருக்கிற ஆடு மாடை வச்சுக்கிட்டு செத்து போச்சு ஏற்கனவே ஆடு மாடுலாம் நிறையா இருக்கிற ஆடு மாடை வச்சுட்டு நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இவ்வளோ பேரும் கிடந்து நாங்கள் சீரழிதோம். எங்களுக்கு யாருன்னு அந்த அதுக்குண்டான அதிகாரியும் வரல. எங்கள் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட தலைவி எங்களை வந்து என்னென்னு கேட்கல. இதுக்கு வந்து சரியான முடிவு வந்து மக்கள் வந்து சரியான ஒரு முடிவு இதுக்கு கொடுக்கணும். எங்கள் வீட்டை சுற்றி தண்ணியை பாருங்கள், அவ்வளோ வீட்டை சுற்றி பூரா தண்ணி தான். இந்த சவுதியிலலாம் நோய் வந்து தன்னால் நாங்கள் வந்து அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வெள்ளம் வந்து எங்களுக்கு எல்லாமே பாதிச்சு போச்சு. சுற்றி தண்ணியே வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. வீட்டை சுற்றி கிடக்கு தண்ணி. இங்க பாருங்க, நாங்கள் இப்படி இறங்கி எங்கள் வீட்டுக்குள்ளே போகணும். பாம்பு கிடக்கா பல்லி கிடக்கா என்னங்கிறதே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ கஷ்டத்துக்குள்ள நாங்கள் எல்லாரும் இருந்துக்கிட்டு இருக்கோம். இதை பார்க்கறதுக்கு எந்த அதிகாரியும் வரல. அரிசி சாப்பிட்ற அரிசியிலேருந்து எல்லாமே வீணாக போய் நாங்கள் இன்றைக்கி ஒன்றும் இல்லாத வாழ்வாதாரம் இழந்து போய் நிற்கும். போய் அப்படி வீடு. பாருங்க, இவ்வளோ தண்ணி. எங்கள் மறவன்மடம் கிராமத்தில் மறவன்மடம் பஞ்சாயத்து வந்து எதுவுமே பண்ணலை. நாங்கள் கிடந்து இவ்வளோ தண்ணி சவுதி தண்ணிக்குள்ளே இந்த வீட்டுக்குள்ளே கிடந்துக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறோம். என்ன ஏதோ ஒரு நல்ல ஒரு புண்ணியவனை வந்து ஒரு மோட்டர் எடுத்து கொடுத்தான். அதை வச்சு நாங்கள் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நாங்கள் இது இல்லாமல் நாங்கள் வீட்டுக்குள்ளேயும் போக முடியாமல் வீட்டை சுற்றி பாம்பு கிடக்கு, நிறைய செத்து கிடக்கு. இதை கண்டுக்கிறதுக்கு யாருமே முன் வர மாட்டேங்காங்க. கரண்ட்டு கிடையாது. எந்த இதுவுமே இல்லாமல் நாங்கள் இருந்து அவதிப்படுறோம்.